அடே யாரா நீங்களாம்? மகளிர் அணி நிர்வாகிகள் ஒயின் ஷாப்பில் ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. அதாவது குடிமக்களின் அப்பா, குடிமக்களின் அப்பா அப்படிங்கிற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டியிருக்காங்க. அங்கேருந்து ஒயின் ஷாப்லேருந்து வெளில வந்த ஒரு குடிமகன் வந்து எங்கள் அப்பா மேலே சத்தியமாக நான் குடிக்க மாட்டேன்ட்டு ஸ்டாலின் அவர்களுடைய அந்த புகைப்படத்தின் மீது ஸ்டிக்கர் மீது சத்தியம் செய்துவிட்டு இனிமேல் நான் குடிக்க மாட்டேன் எங்கள் அப்பா மேலே சத்தியம் அப்படின்ட்டு இந்த ஸ்டாலின் அப்பாங்கிற எழுத்து மேலே சத்தியம் பண்ணி இவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. இந்த வீடியோ வேற லெவலில் ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
நானு கடைசியா இதான் குடிக்கிறது. காலையில குடிக்க மாட்டேன். காலை கேட்கிறேன். சத்தியமா, அவர் மேல சத்தியமா, அப்பா மேல சத்தியமா, அம்மா மேல சத்தியமா.
சத்தியமா, அப்பா மேல சத்தியம் பண்ணு.
நானு கடைசியா இதான் குடிக்கிறது. காலையில குடிக்க மாட்டேன். காலை கேட்கிறேன். சத்தியமா, அவர் மேல சத்தியமா, அப்பா மேல சத்தியமா, அம்மா மேல சத்தியமா.
சத்தியமா, அப்பா மேல சத்தியம் பண்ணு.
அடுத்தது மகளிர் அணி நிர்வாகிகள் ஒயின் ஷாப் செவுத்துல வந்து ஒயின் ஷாப் வாசல்ல வந்து ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்டிக்கரை ஒட்டும் போது தடுத்த காவல்துறையிடம் எங்க annamalai அண்ணன் சொல்லியிருக்காங்க, நாங்க யாருக்கும் பயப்பட மாட்டோம், எங்க பின்னாடி annamalai அண்ணன் இருக்காங்கன்னு ஒரு வீர தமிழச்சி அந்த ஒயின் ஷாப் வாசல்ல அந்த ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. காவல்துறையினால ஒண்ணுமே செய்ய முடியல. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
யார் வேணாலும் வரட்டும். யார் வேணாலும் வரட்டும் சார். எங்களுக்கு மாநில தெய்வம் எங்க annamalai ஐயா இருக்கிறாரு. எங்களுக்கு அவர் என்ன சொல்ல வேலை செய்யலாதான் செய்வோம், பணியோட செய்வோம் சார். நாங்க ஒட்டுவோம், செய்வோம்.
இன்று முதல்
எங்க ஐயா எப்படி போராட்டம் பண்ணீங்க? எங்க மாநில தலைவர் எங்களுக்கு வேணும். நாங்க எல்லாம் செய்வோம். வெற்றி.
இன்று முதல் மு க ஸ்டாலின் மதுபான கடை.
எங்க மாநில தலைவர் annamalai வாழ்க. கற்பழிப்பு எல்லாம் நடக்குது. இந்த குவார்டர் கடையால எங்களுக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்குது. ஆமாங்க, ஒன்றிய தலைவி எங்க மாநில ஐயா annamalai. நாங்க யாருக்கும் பேசணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. நாங்க ஒட்டுவோங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் ஒட்டுவோங்க சார். நாங்க ஒண்ணு யாருக்கும் பயப்படுங்கிற அவசியம் இல்லைங்க சார்.
இன்று முதல் மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலினுடைய மு க ஸ்டாலின் மதுபான கடை என்று அழைக்கப்படும்.
ஒட்டுவோம். நீங்க எது வேணாலும் பண்ணுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, நாங்க கட்டுவோம். எங்க மாநில தலைவர் எங்களுக்கு அறிவுறுத்தப்படி எங்க மாநில தலைவர் annamalai என்ன பணி செய்வாரு?
ஒரிஜினல் இல்லையா? இதுலயும் டூப்ளிகேட்டா? ஒரு அங்க திருடுறாங்க. இது
போட்டு ஓட்டுங்கன்ட்டாரு. மாநில தலைவர் சொல்லிட்டாரு. போன் பண்ணி பேச விட்டுங்களா? உங்க மாநில தலைவர் பேச விட்டுங்களா? பர்மிஷன் கேக்குறீங்களா? எங்க தலைவர் நேற்று தான் போட்டுருக்காரா இல்லையா? மகளிர் போய் என்னோட இதுல அனுமதியில இப்ப ஒட்டுங்கன்னாரு. எங்க மாநில தலைவர் annamalai சொன்னாரு, நாங்க செய்யறோம். என்ன எதுக்கு மேடம்?
எதுக்கு மேடம் எடுத்துட்டு கிழிக்கிறீங்க?
என்ன மேடம்? அப்ப நீங்களா என்ன திமுக கூட இதா கூட்டணியா?
விடு விடு.
கவர்மெண்டா இருந்தாலும் பாட்டில் கடையை தூக்குவோம். எனக்கு பாதுகாப்பு, என் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு, எனக்கு எந்த இதெல்லாம் எங்க ஐயா மாநில தலைவர் annamalai ஐயா இருக்கிறாரு.
இதெல்லாம் எடுக்கிறியா எப்படி?
எங்களுக்கு இந்த டாஸ்மார்க் எடுக்கணும், எங்க கடையை போடணும். எங்க பிள்ளைங்களை எங்க மக்களுடைய மக்களுக்கு பணிக்கு ரொம்ப சிரமமா இருக்கு.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நார்த் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீர தமிழச்சி காவல்துறையுடைய அந்த அடக்குமுறையும், அதாவது அவங்க எவ்வளோ காவல்துறை எவ்வளோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் முடியல. ஒயின் ஷாப் வாசல் மொத்தம் 3 ஒயின் ஷாப்பில் அந்த பெண்மணி வந்து இந்த ஸ்டாலின் அவர்களுடைய ஸ்டிக்கரை வந்து ஒட்டியிருக்காங்க. இந்த 1000 கோடி ஊழலை வெளிப்படுத்தும் விதமாக மதுபான கடை மூலயமா நம்ம தமிழ்நாட்டு மக்களை குடிகார மாநிலமாக மாற்றியிருக்கும் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஸ்டிக்கரை வந்து கிட்டத்தட்ட 2லேருந்து 3 மதுக்கடைகளுக்கு வெளியில வந்து ஒட்டியிருக்காங்க. காவல்துறையினால் தடுக்க முடியல. கடைசியில் காவல்துறைக்கும் அந்த பெண்மணிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வார்த்தை போரே நடந்துட்டு இருக்கு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
நான் ஒட்டிட்டு போக போறேன்னா எதுவுமே நாங்க பண்ணல. ஒட்டுங்க ஒட்டுங்க, இத புடிங்கக்கா. அக்கா இத புடிங்க சார். ஒட்டதானே நான் போறோம், நாங்க யாரையுமே எதுவும் பண்ணலையே. ஏன் ஒட்டக்கூடாது? ஏன் ஒட்டக்கூடாது? நீங்க இருங்க இருங்க, நான் பேசுறேன் நான் பேசுறேன் நான் பேசுறேன் சார். நாங்க ஏன் ஒட்டக்கூடாதுங்கிற யாரையும் வந்து நாங்க என்ன டிஸ்டர்ப் பண்ணோமா? குடிக்கிறவங்களை எதுவும் நாங்க பண்ணோமா? இல்ல யாரையும் நாங்க வந்து இங்க இது பண்ணோமா சார்? ஒட்டுறது என்னங்க சார்? ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறோம் நாங்க. ஏன் சார் எங்க வீட்டுல ஒட்டிடுறதுக்கு என்ன இருக்கு இது சார்? எங்க வர சொல்றீங்க? ஏன் இது பண்றீங்க சார்? இப்படி எல்லாம் பண்ணாதீங்க. என்னத்த பண்றீங்க? அராஜா லேடிஸ் எல்லாம் இப்படி பண்றீங்க சார். குடிச்சிட்டு எவ்வளவு பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் ஏன் வேலையை பார்க்கணும்? இதுவும் என் வேலை தான், இதுவும் என் வேலை தான், இதுவும் என் வேலை தான். ஏன் சார் இது பண்றீங்க? நான் அததான் சொல்றேன். எவ்வளவு குடும்ப நஷ்டம்.
இது மாதிரி தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுக்க பல மாவட்டங்கள் பல கிராமங்களிலிருந்து நம்மளுடைய வீட்டு பெண்கள் எல்லாம் வீர தமிழச்சிகளாக மாறி நம்ம annamalai அவர்கள் பின்னாடி அணிதிரண்டு முக்கியமாக இந்த ஒயின் ஷாப் ஊழல்களும் அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயின் ஷாப்பே இருக்கக்கூடாதுன்னு அனைத்து தாய்மார்களும் களத்தில் இறங்கி ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஸ்டிக்கரை வந்து ஒட்டி கொண்டிருக்கிறார்கள் ஒயின் ஷாப் வாசல் வெளியில, ஒயின் ஷாப் செவுத்துல. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்ம தமிழ்நாட்டிற்கு இந்த ஒயின் ஷாப்பு தேவையில்லை. இதனால வரும் வருமானத்துல தான் நம்ம தமிழ்நாடு இயங்க வேண்டும் என்றால் இந்த தமிழ்நாடு அரசு வந்து நீங்க மத்திய அரசுக்கிட்டே இணைச்சிருங்க. தயவு செஞ்சு இந்த ஒயின் ஷாப்பில் தான் இந்த மாநிலம் இயங்கணும்னா இயங்கவே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா எத்தனை குடும்பங்கள் வந்து தாலி எடுத்து கொண்டிருக்கிறார்கள், எத்தனை குடும்பங்கள் சீரழிந்து கொண்டிருக்கு இந்த குடியினால. கண்டிப்பா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு தமிழனும் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.